மேற்கு வங்கம் பரேலி மாவட்ட நீதிபதி என்ன சொல்கிறாரு, நம்ம எல்லாரும் பொதுவாக என்ன சொல்கிறாங்க, இந்த லவ் ஜிஹாத் ஒன்றும் இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற போது அவர் ரொம்ப தெளிவாக அவருடைய தீர்ப்பில் சொல்கிறாரு, லவ் ஜிஹாத் என்பது இருக்குது, அது வந்து குறிப்பாக வந்து வெளிநாட்டு நிதி பெற்று இந்த லவ் ஜிஹாத் இந்தியாவில் நடக்குது அப்படின்னு சொல்லி அவரோட தீர்ப்பில் குறியிட்டு காமிக்கிறார். என்ன வழக்குனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்க, ஒரு ஒரு நபரை காதலிக்கிறாரு. அவங்க அவர் பேர் வந்து ஆனந்த்குமார் அப்படின்ற பேரில் காதலிக்கிறாரு. அப்புறம் அவங்க பழகின பிறகு தான் அவர் பேர், உண்மையான பேர் முகமது அலீம் அப்படின்னு தெரிய வந்தது. அதனால் எனக்கு வந்து விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா நீதிமன்றத்தை நாடும்போது பரேலி மாவட்ட நீதியரசர் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த கரு அந்த கேஸை விசாரணை பண்ணும்போது இது வந்து கன்ஃபார்ம்டு லவ் ஜிஹாத் தான், அது வந்து வெளிநாட்டிலேருந்து நிதி பெற்று நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இறுதி தீர்ப்பாக அவருக்கு வந்து வாழ்நாள் சிறையை அறிவித்திருக்காரு நீதியரசர். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு ஒன்று நடந்தது, அதுதான் அதில் பியூட்டி. ஏன்னா அதுவும் செய்தியாக வந்திருந்தது. என்னென்னா, என்னை இப்படி லவ் ஜிகாத் பண்ணி என்னை ஏமாற்றிட்டான் இவன் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த கேஸ் கொடுக்க வச்சதே சங் பரிவார் கூட்டம்தான், அவங்க அழுத்தத்தினால தான் நான் அந்த இந்த கேஸே கொடுக்க வச்சேன் கொடுத்தேன் அப்படின்னு இந்த இப்பொழுது பாதிக்கப்பட்ட பெண் இருக்கால, அவள் மூலமாக ஒரு கேஸும் திரும்பவும் ஒன்று பதிவு செய்யப்படாது. ஏற்கனவே கொடுத்த வழக்குங்கிறது ஒரு பக்கம் இல்லாமல், இல்லை நான் வந்து இப்பொழுது சுய கொடுக்கறது தான் சுய நினைவாக கொடுக்குறேன், எனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது, அண்டர் the right wing பீப்புளோடைய ஆக்டிவிஸ்டோட ப்ரெஷர்னால நான் இப்படி கொடுத்துட்டேன், இப்போ நான் திரும்ப வேறு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் விசாரித்த நீதிபதி தான் இப்போ இந்த தீர்ப்பு கொடுத்துருக்கார்.
ம்
அதையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நீங்கள் சொன்னது மாதிரி இந்த என்டிடிவியில் சீனிவாசன் ஜெயின் ஒருத்தர் உண்டு, ஒரு அப்பாட்டக்கர் ஜேர்னலிஸ்ட். அவர் அவர் வேணும் இல்லை, ராஜ்தீப் சர்தேசாய் மாதிரி தான் வச்சிங்களேன். கொடுக்குற கூ ஆ ஆமாம், கூலிக்கு த தகுந்து அவங்க பேசுவாங்க.
ஆங்கில ஊபிஸ்.
அவர் இதுக்காகவே மெனக்கெட்டு ஒரு புத்தகம்லாம் எழுதியிருக்கார். அவர் எங்கே போய் இந்த டேட்டாலாம் கலெக்ட் பண்ணான்னு தெரில. எல்லாமே அவங்கவுங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் தான் அவங்க வந்து காதலில் விழுந்து கசிந்து உருகி அவங்கள திருமணம் செய்துக்கிட்டாங்க. லவ் ஜிகாத்துங்கிறதே இந்தியாவில் சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்னு அவர் ஒரு புத்தகமே எழுதியிருக்கார். அவர் யார் சொல்லி அவர் எழுதினாருங்கிறது அது அவருக்கு தான் வெளிச்சம். ஆனால் நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி இந்த லவ் ஜிகாத் நடக்குது, இதுக்கான மோடஸ் ஒப்பராண்டி என்ன, எல்லாம் நாம் பற்றி ஸ்ரீ டிவியில் மிகவும் விரிவாக பேசியிருக்கோம். தமிழகத்திலே கூட லவ் ஜிகாத் எப்படி நடந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த கேரளா ஸ்டோரின்னு ஒன்று வந்தப்போ அது எல்லாமே பொய் அப்படின்னு அது
குறிப்பாக அந்த கேரளா ஸ்டோரி வந்து கேரளாவில் பல சர்ச் அமைப்புகள் வந்து அந்த திரையிட்டு காமிச்சதையும் பார்த்தோம்.
ஆ பார்த்தோம். அந்த சர்ச்சு நீங்கள் அப்படி பண்ணிடாதீங்க, உள்ளே வந்து ஆர்எஸ்எஸ் வந்துடும், பிஜேபி வந்துடும்னு போய் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் போய் அவங்கள்ட்ட அந்த பிஷப்பிட்ட கெஞ்சினது அந்த விஷயமும் ஒரு பக்கத்தில் இருக்கிறது நம்ம பார்த்துருக்கோம். இந்த கேரளா ஸ்டோரி வந்த பொழுது அந்த டேரக்டர் சொ சொன்ன மாதிரி, இல்லை நீங்கள் முப்பத்தி ஒம்பதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. சரி, அந்த ஆயிரத்தை குறைச்சிக்கிறேன், ஏதாவது தர்மி மாரி வரும். உங்களுக்கு அந்த இந்த நம்பரில் தான் பிரச்சனைன்னா ஆக்சுவல் நம்பர் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதிகமான பேர் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அது மேபி எக்ஸாஜரேட் ஃபிகராக இருந்தால் கூட, ஆனால் அங்கே நடந்திருக்கிறது ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் லவ் ஜிகாத்தினால் பாதிக்கப்பட்டோன்னு அந்த பெண்களே மேடை ஏறி சொல்கிறத கூட இவங்க நம்பலை. இப்போ சாதாரணமாக நீங்கள் செய்தி, நீங்களும் ஊடகத்துறையில் உங்களுக்கு இருக்கிறதுனால தெரியும், பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு பத்திரிகை செய்தியிலும் நேரடியாக அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய பெண் பாதிக்கப்பட்ட விக்டிமாக இருந்தாங்கன்னா அவங்களோட பேர் கூட போட மாட்டாங்க. கீதா என்கின்ற உண்மையான பேர் வேறு ஏதாவது இருக்கும். அது மாதிரி தான் அவங்க செய்தி குறிப்பிலே போடுவாங்க. ஆனால் இந்த கேரளாவில் நடந்தது என்னென்னா, அந்த லவ் ஜிகாத்தினால் பாதிக்கப்பட்டு அவங்கள தாலிபானுக்கு வரைக்கும் அனுப்புறதுக்கு இருந்து சிரியாவுக்கு அனுப்ப இருந்த அந்த இது அதுலேருந்து தப்பித்தவர்கள்லாம் தங்களுடைய ஐடென்டிட்டியை காட்டியிருக்காங்களே, நாங்கள் பாதிக்கப்பட்டோம், என்ன யார் மூளை செலவு செய்து என்னை மதமாற்றினா எல்லாம் அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுத்த பிறகும் இல்லை இல்லை இப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னா இதை வேற எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? ஆகவே இந்தியா முழுக்க லவ் ஜிகாத் நடந்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக இந்த சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதங்களில் மத்திய பிரதேஷ்லையும் உத்தரப்பிரதேஷ்லையும் எத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். பெரும்பாலானவர்கள் தங்களுடைய பெயரை மாற்றிக்கொண்டு இந்து பெயர் தாங்கி அவங்கள திரு காதலித்து விட்டு பிறகு முஸ்லீம்னு தெரிந்து வந்த பிறகு அவங்களை கட்டாயப்படுத்தி மதம் மாற்றம் செய்து அதிலிருந்து விடுவித்து வந்தவர்கள்லாம் பல பேர். அதை இப்பொழுது இயக்கமாகவே செய்ய ஆரம்பித்த இந்துத்துவ அமைப்பினர் வந்து இவங்களை வந்து அதுலேருந்து ரெஹாபிலிட்டேட் அவங்களேருந்து வெளியில் கொண்டு வர்றது ஒரு பக்கம், பிறகு அதுலேருந்து அவங்கள வெளிக்கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுக்கணுங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பணியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்துத்துவ அமைப்பினர் செய்து கொண்டு இருக்கிறார். நம்ம வெளியிலேருந்து இங்கே சொல்லலாம் லவ் ஜிகாத் நடக்குதுங்க, சரி அவங்க கஷ்டப்படுறாங்க, வழக்கு தொடுத்துறாங்க, அந்த பெண் வந்து அவன்கிட்டேருந்து வெளியில் வரணும்னு கூட முடிவு பண்ணிட்டா. பிறகு அந்த அந்த பெண்ணுக்கு யார் வாழ்க்கை கொடுக்க போகிறா, அதற்கான புனரமைப்பு, அந்த ரெஹாபிலிட்டேஷன் எப்படி நடக்க போகுது, இதெல்லாம் இருக்குல்ல. இதற்காகவும் இந்துத்துவ அமைப்பினர் பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறது ஒரு பக்கம் பாசிட்டிவ் சைடு இருந்தால் கூட, ஆனால் இப்படி நடப்பதே இல்லை, லவ் ஜிகாத்துன்னு ஒன்று நடக்கிறது இல்லை அப்படின்னு மீடியாக்களில் இருக்கிறவன், பிரிண்ட் மீடியாவில் இருக்கிறவன் ஒரு பக்கம் போய் சொல்கிறான். நம்ம மீடியாக்களில் வந்து பேசக்கூடிய செக்குலரிஸ்ட்டுகள் வந்து காட்சி ஊடகங்களில் எவ்வளோ போய் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை வந்து முகத்தில் அடிக்கிறது மாதிரி இப்பொழுது இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. நாளைக்கே வந்து இந்த இப்போ ஏன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்னது பெங்களூர் நீதிபதி சொன்னார், அவரை வந்து பின்வாங்குங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது மாதிரி இவர் ரொம்ப ஆணித்தரமாக இது இதுதான் லவ் ஜிகாத் தான், அது ஃபாரின் ஃபண்டில் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து நான் என்டையர் கம்யூனிட்டியை கூட சொல்ல, ஆனால் இந்த கம்யூனிட்டியில் பெரிய அளவு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் குரூப்பு வந்து இது சேர்ந்து அவங்க தான் இதை வந்து அந்த இளைஞர்களை வந்து இது மாதிரி செய்ய வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நம்ம எப்படி இப்பொழுது ஜமாத்துகள்லாம் ரேடிக்கல் இஸ்லாம் குரூப்பில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி பல இளைஞர்களும் இந்த ரேடிக்கல் திங்கிங்கில் போனதுனால இது போன்ற சம்பவங்களை ஈடுபடுறாங்கன்னு சொன்னாங்க. ஏதோ இந்தியாவில் மட்டும் நடக்குது அப்படிங்களே, யூகேல வந்து எலெக்ஷனுடைய பிரச்சாரத்திலேயே மிகப்பெரிய விஷயமாக பேசுனது தான். ஏற்கனவே ரிஷி சுனக் இருந்தப்போ அதான் சொன்னார்.
ம்.
அங்கே வந்து இந்த குரூமிங் ஜிகாத் அங்கே எப்படி நடந்துகிட்ருக்கு, பாகிஸ்தான்லேருந்து போன இஸ்லாமியர்கள் அங்கே வந்து பெண்களுக்கு எப்படிப்பட்ட அழுத்தத்தையும் கொடுக்குறாங்க, பல பேரை பெண்களை கடத்திட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் சொல்லிட்டு இருந்த அந்த விஷயத்தையும் பார்க்குறோம். இது ஏதோ இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இந்த விஷயங்கள் நடக்கிறது. அதை இப்பொழுது இந்த தீர்ப்பின் மூலம் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அதாவது நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுக்கு இன்னொரு ஒரு அத்தன்டிசிட்டி இப்போ வந்திருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.